அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மரத்தில் உள்ள அந்த கிளையெல்லாம் இங்கே மரம் அந்த செவுத்து மேலே இருந்துச்சா, அதை வந்து நம்ம இப்போ வெட்டி வச்சு மரம் இந்த இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த குருத்து மட்டை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம புள்ள தான் எல்லா மட்டையும் வெட்டி. ஏய், இது அப்படி வெட்டக்கூடாது, இது அழகாக இருக்கு பாரு. இங்கே இது எப்படி தானே ஒரு ஒரு இலையா பிரியுது போல இருக்கு. 30 ரூபாயா? நான் ஒரு கட்டு ஆத்திக்கிறேன் 30 ரூபாயா? ஏன்னா நான் நம்ம கிராமத்தில் இருக்கிறோமா, சென்னை சிட்டியில் இருக்கிறோமா? நானும் ஒரு 5 மட்டை வெட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். பாக்கி மட்டையெல்லாம் அவன் தான் வெட்டினான். அஸ்ஸலாமு அலைக்கும். இரு இரு.
அதில் நானும் ஒரு மொட்டை எடுத்தேன்.
கீரை. ஆ, நீ கட்டு.
இப்போ வந்து நான் தான் இதை வெட்டினது.
இதுக்கு பேர் என்ன?
என்னமோ ஒரு கீரைன்றாங்க,
இது புளியங்காய் இலை.
இது பேர் வந்து அகத்திக்கீரை.
அரைச்சிக்கீரை.
உங்கள் ஊரில் இதெல்லாம் என்ன விலைன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அஸ்ஸலாமு அலைக்கும்.